ஊருல சிங்கமா சிம்பிளா சிங்கிளா சுத்துற சிம்பிள்.
Guys, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம Nethravathi ஏற போகிறோம். ஸோ நான் ஸ்பாட்டில் ஆங்கர் ஆகிடுவேன் guys. So that's my nature.
அதாவது இப்பதான் ஆன் பண்ண கேமராவை சரி பயங்கரமா ஓட்டுறாங்க. இரண்டாம்
Camera எங்கே ஆன் ஆகுதானோ நான் டக்குன்னு போயிடுவேன்.
இரண்டாம் நாள் காலை ஒன்பது மணி.
இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஷார்ப்பாக நைன் ஓ கிளாக் ஆகிறதுக்கு ஒரு நிமிஷம் இருக்குது guys. So we are going in Bolero to to hike Nethravathi. Nethravathi is almost six kilometre I guess. இது நான் ஒரு கவர் பண்ணல, still I manage to cover in this camera. Okay, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் இப்போ ரோடெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரைப்பாக இருக்குது.
கூச்சமே இல்ல.
ஸோ கொஞ்சம் ஹைக்கிங் டிஃபிகல்ட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
உங்களுக்கு அடி வாங்க வைக்காம விட மாட்டானுங்க பொழுது.
சிஎஸ்கே
ஆர்சிபி என்ன மானத்துக்காக என்னென்னலாம் பேச வேண்டியதா இருக்கு. அவன் அடிக்க அவனை சொன்னானா நம்ம அவன் பேன்றுவான் கிட்ட வந்தோடனே.
வரவே மாட்டேன்னு என்னை இதை தான் மோட்டிவேட் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கானுங்க. அது அவன் தான் அதுக்கு காரணம். ஆ ஆ வேணாம் வேணாம் போதும், அவன் ரொம்ப காமிக்காதீங்க.
கைஸ், நான் தான் கூப்பிட்டு வந்தேன். Okay, come on guys.
வேணாம் வேணாம் போயிரு போயிரு போயிரு. வீடியோ எடுக்க விட மாட்டான், வீடியோ எடுக்க மாட்டான் அவன். ஸோ ரெண்டாவது நாள் வந்துட்டு Nethravathi, இது ஃபுல்லாக கண்டமாக இருக்குது. செப்பல் போட்டு தான் வரேன். ஷூலாம் பிஞ்சு போச்சு நேற்று.
ஓ my God.
இது எப்படி பண்ண போகிறேன்னு தெரில. Up and down twelve kilometre சொல்கிறாங்க. பார்க்கலாம் இது எப்படி இருக்க போகுதுன்ட்டு. வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல. இந்த மாதிரி கம்யூனிட்டிங்கெல்லாம் வச்சுக்கின்னு வந்துட்டான் வந்துட்டான்.
So don't worry guys. So I will take care of Vijay. Since Vijay had so many injuries and torn shoes yesterday.
Tamil தமிழ்ல தமிழ்ல பேசுங்க,
Okay, sorry guys, I'm a bit uh, not comfortable in English and Tamil as well. Telugu వస్తావా నీకు?
அவர் அவரு நைஜீரியன் ப்ரோ,
அதெல்லாம் தெரியாது.
It's okay guys.
அப்படிதான்.
மூடி தமிழ்ல பேசு. கொக்கல வழி
So ഞാൻ തമിഴിൽ കഥക്കിച്ച് ഇവിടെ ഒരു കുതിരമുക്ക് ട്രെക്ക് നേരത്തെ ഞാൻ ചെയ്ത് അവിടെ പன்னிரெண்டு കിലോമീറ്റർ ഞാൻ ക്രാസ് ചെയ്ത്, പിന്നെ ഇവിടെ ആറ് കിലോമീറ്റർ ഞാൻ ഇവിടെ ക്രാസ് ചെയ്തു.
இதே தமிழ்லடா அது. சரி நம்ம போலாம் கைஸ். அவன் பேசிக்கிட்டே இருப்பான், நம்ம போலாம். அப்படிதான் பேசிக்கிட்டே இருப்பான். ஸோ இந்த பக்கம் தான் ஏறும்னு நினைக்கிறேன்.
இன்றைக்கி காலையில் வரையுமே இந்த ஹைக்குக்கு நான் வர்றதா பிளானே கிடையாது. அப்புறம் என்ன நீங்கள் இங்கே பண்ணுறீரு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன். இது Vijay travel vlogs episode two Nethravathi hike. Okay, என்னடா இங்கே பண்ணுற அப்படின்னு நீங்கள் கேட்ட கேள்விக்கு இப்போ பதில் சொல்கிறேன். நேற்று குதிரைமுக்கு ஹைக்கை பண்ண முடியாதனாலே மன உளைச்சல நைட்லாம் எனக்கு தூக்கம் வரல. இதில் இவனுங்க வேறு காலையில் இருந்துச்சு, விஜய் ப்ரோ நாங்கள்லாம் போகிறோம், நீங்கள் நீங்கள் வரீங்களா வரீங்களா அப்படின்னு கேட்ட உடனே நான் வரேன்டா அதோ வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஸ்ட்ரெச்செல்லாம் போட்டு அப்படியே லைட்டாக வாமப்பையும் போட்டு ஷூவை போய் போடுவேன்னு ஷூவை பார்த்தா அடி ஆத்தான் இருக்குது. ஷூ பிஞ்சு நார் நாராக போய் கிடக்குது. சரி, நம்மக்கிட்ட பேலன்ஸ் இருக்கிறதோ செப்பல் தான், இதை வச்சு தான் ஹைக் பண்ணணுன்ட்டு இந்த ஹைக்குக்கு கிளம்பிட்டேன். இப்போ வரையும் மட்டாக இருக்க வச்சு நான் தப்பிச்சேன்.
இதுக்கெல்லாம் காரணம் நேற்று விட்டது இன்றைக்கி பிடிக்கணுன்ற ஒரு குருட்டு தைரியம் தான். பார்ப்போம்.
அவருக்கு தெரியாது அவருக்கு.
பார்த்தீங்கன்னா பார்கவ் வீடியோ எடுத்துகிட்டு வரோம், விஜய் வீடியோ எடுத்துட்டு வரோம். ஸோ நம்மளையும் கவர் பண்ணுறாரு.
பாத்தீங்களா, நான் தீனா வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
ஸோ ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது.
தீனா என்ன பதிலுக்கு வீடியோ எடுக்கிறாரு. இப்ப என்ன பண்ணலான்னு பா
அதாவது ரெண்டு பேரும் பத்து
Yesterday, <laughs> yesterday also Bhargav helped us to get some videos just like this.
இல்ல, நீங்க ரெண்டு பேரும் ஸ்டேட்டஸும் போட மாட்டீங்க, ஸ்டோரியும் போட மாட்டீங்க, என்னத்துக்குடா வீடியோ எடுக்கிறீங்க?
நாங்கள் ஸ்டேட்டஸ் பார்க்க மாட்டோம், ஸ்டோரி தான்.
நாங்க ஸ்டோரி போடுவோம், ஆட் டு ஸ்டோரி போடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாக் வந்து எப்படி பறந்து வந்து நம்மளை ரீச் ஆகுது பாருங்க. இது ஒரு
நேச்சர் நம்மளை கட்டி பிடிக்க வா வாந்து, ஆனா போகதான் தோண டைட்டா ஒரு ஹக்கு கொடுக்கணும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். அவ்வளவு வெறி வயசு துடிக்குது, அவ்வளவு வெறி மாப்பிள்ளைக்கு. கட்டி புடின்றாரு அப்படின்றாரு.
இப்போ கட்டி பிடின்னு, அப்புறம் ஜெட்டி பிடின்னு. டேய் வா.
தீனா ஏன் இப்படி பண்ற?
வேணா தீனா வேணா,
ஒருத்தர் வெறியா இருக்கான், பாஞ்சிருவான் அப்புறம்.
Oh guys, it's covering the video. I don't know guys, I'm just kidding you guys always know.
சும்மா வா விளையாட்டி உருளா உருளா.
So fine guys. Guys பாருங்க, விஜய் போயிட்டு இருக்காரு பொறுமையாக எனக்கு முன்னாடி. ஸோ நானும் பார்க்கவும் பின்னாடி தான் வந்துட்டு இருக்கோம்.
எங்களை
என்ன விட்டீங்க
So the hike is really nice.
என்ன விட்டீங்க?
We not expected that Vijay, myself, Bhargav, Vicky, Praveen will be hiking this Nethravathi today, because yesterday we had a terrible experience there. So around uh, up and down twenty-four kilometer, twenty-four to twenty-five kilometer, we had a great hike. Uh, yes guys, so இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி எவ்வளோ பெரிய நேச்சர், ஃபாக், இது எல்லாமே எப்படி இருக்குன்னு பாருங்க guys.
தானே எத்தனை நேரம் தெரியும்டா. இவ்வளோ நேரம் அந்த நாய் செல்ஃபி எடுத்துருந்துது, அது அப்போ எனக்கு தெரியும். டேய் ஜேக்கு, ஓலா ஓலாண்டி ஒக்கால ஓலி விட்டு போயிடுறான் கைஸ். இப்படிதான் பண்றான்.
So okay guys, I will support Vijay, I will come along with him.
அந்த நாய் என்ன பண்ணுன்னா இடையில வந்து பாகு மன்னித்து விடு பாகு அப்படின்ட்டு ஓடிடும்.
Don't worry.
இங்க பாரு இங்க பாரு யானசாணி சொல்லிட்டு வரோம். யானசாணி பாரு.
Vicky, எப்போ வந்து நீங்க எங்க முன்னாடியே வந்துட்டியா?
ஐயோ போடுறா. ஏ அப்படியே போட்டோ எடுத்து ஒரு இடம்.
எப்பா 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 என்ன மாதிரி இடம்! இந்த இடத்த விட்டுட்டு இன்னைக்கு ரூம்லேயே இருக்கலாம், நம்மளால் முடியலையே. நேற்று காலெலாம் கதகளி அடித்து நான் பாட்டு ரூம்லேயே இருக்கணும்னு நினச்சது ரொம்ப தப்புன்றது இங்கே வந்து தான் எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா இந்த இடம் ஸ்டார்டிங்கை நான் பார்க்கும் போது வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஸ்டார்டிங்கே ஃபாகு. ஆஹா இங்கேயே எப்படி இருக்குன்னா இன்னும் உள்ளே எப்படி இருக்குமோ, மவுண்டன் மேலே போனால் எப்படி இருக்கும் அப்படின்றது ரொம்ப எக்ஸைட் ஆகிடுச்சு.
அதை முடிச்சுட்டு நம்ம அந்த ஃபால்ஸ் கிட்ட வரும்போது முடிவே பண்ணிட்டேன், இவன் நான் மட்டும் இதை மிஸ் பண்ணியிருந்தேன், ரூமுக்கு வந்து என்னை வச்சு செஞ்சுருப்பானுங்க. விஜய் ப்ரோ எப்படி இருந்துச்சு தெரியுமா, நீ வேஸ்ட்டு, நேற்றே வந்து ஒரு ஹைக்கை பார்க்கல, சம்மிட்டை பார்க்கல, கீழே இருந்துட்டு போயிட்டேன், நீலாம் வேஸ்ட்டு, நம்மளை காலி பண்ணியிருப்பானுங்க. நல்ல வேளை நம்ம இங்கே வந்துட்டோம்.
நான் கொஞ்சம் கேப் விட்டா முன்னாடி ஓடிடுவேன்.
Come guys, I'm getting late. I have one more trip to do.
அதனால தான் ஃபர்ஸ்ட்ல போயிட்டு இருக்கேன். இன்னைக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட்ல போய் பார்க்காம விட மாட்டேன்.
And we started acting innocent. Like I heard, right? The in fact told the tiffin box is there in the
செருப்பு பிஞ்சு போய் ஷூ பிஞ்சு போய் செருப்புல வந்துட்டு இருக்கேன் இப்போ நான்.
I started acting. But uncle, we are waiting for tiffin box.
ஆஹா, தீனாவோட குரல் கேட்கலடா, இதுலயே நம்ம முன்னாடி போயிருவோம்டா.
He's like,
அவன் ஒருத்தன் இல்லைனாலே நான் முன்னாடி போயிருவேன்.
oh, oh, tiffin box, sir, it's already
கூடவே வந்தான்டா, டப்புனு ஒரு இடத்துல கைட்டி விட்டு ஓட ஆரம்பிச்சிட்டான்.
ಹೌದಾ?
அட பாவி,
Okay, okay, then we'll come.
வீடியோவில் போங்க, அப்படியே நைஸாக போங்க. அப்பா போங்கப்பா.
விட்டுறாதீங்க இப்போ.
But
கரடி, ஏய் கரடி பயல,
ஏய் விட்டனா கஷ்டம்டா.
விக்கி பாத்தீங்களா?
எவ்வளவுதான்
எங்க போற? சரிங்க பைத்தியம்.
பைத்தியம். ப்ரோ ஷூ வாட்டர் ப்ரூஃபா?
நாஸ்தியா போச்சு.
இல்ல தள்ளிதான் உள்ள போயிருச்சே.
தள்ளுங்க, நானாச்சும் போறேன்.
தெரியல
Start action.
Sari के फॉल सा कभी मैच की।
ஓகே, இப்போ நான் நேத்ராவதி ஹைக்கை பற்றி சொல்கிறேன். இங்கே நாங்கள் எப்படி வந்தோன்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவில் இருக்கிற சாம்சி வில்லேஜுக்கு வந்துட்டு, அதாவது நேற்று குதிரைமுக்கை முடிச்சுட்டு செகண்ட் டே இன்றைக்கி தான் வந்து நாங்கள் நேத்ராவதி வந்திருக்கோம்.
கரடி கம்மிங்.
இது எங்கே வரேன்னு எங்கே இருந்தாலும் வந்துட்டு நீங்கள் பெங்களூர் ஏதாச்சும் வந்துட்டு அங்கேருந்து மங்களூர் வந்துட்டு அங்கே இருந்துட்டு நீங்கள் சாம்சி வில்லேஜுக்கு வரணும். சாம்சி வில்லேஜில் ஹைக் மட்டும்தான் போக முடியுமா, நேத்ராவதி கும் குதிரைமுகம் மட்டும் தான் பண்ண முடியுமான்னு கேட்டால் கிடையாது. இங்கே நிறைய சைட் சீயிங் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஊட்டியில் இருக்கிற மாதிரி இங்கே டீ எஸ்டேட்டும் இருக்குது. நீங்கள் அதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் நிதானமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
கபிலா வா, ஏறு ஏறு
ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஏறினே இருப்பேன்.
ஏறினே இருப்பேன்.
ஏறு ஏறு நீ மேல எது ஒண்ணு தடுக்குது? பின்னாடியே துரத்த தீனா இல்ல செகண்ட் பேஸ் வரணும்னு நினைக்கிற ஜேக்கா யாருக்காக ஒண்ணு ஓடுற?
Guys fog, full fog. தப்பிங்க போட்டுருவேன் ஏதாச்சும்.
பின்னாடி சிக்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கு.
ஒரு நீரு நாக்கு தள்ளுதே, நாக்கு தள்ளுதே.
பின்னாடி சிக்ஸ் நல்லா இருக்கு. மேலே நிறைய சிக்ஸ் இருக்காங்க, மேலே போய் பார்க்கலாம்
என்னடே?
வாங்க காய்ஸ்.
ஆக்சுவலாக காய்ஸ், நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த ஜாக்கி சான் அங்கிள் சொல்கிற மாதிரி என்ன ஒரு விஷயம், இதை கண்டிப்பாக எல்லோரும் மறந்துடாதீங்க. நார்மலாக வாக்கிங் ஜாக்கிங் பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. இல்லை நான் எதுவுமே பண்ணுறதில்ல, சும்மா தான் வீட்டில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறீங்கன்னா ஜஸ்ட்டு சும்மா டெய்லி ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடி சும்மா ஒரு வாக்கிங் போய் போடுறது இதெல்லாம் வந்தால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா இப்போ நாங்கள் கதற மாதிரியே நீங்களும் கதறுவீங்க. வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் நான் கதறினேன் லிட்டரலாக. ஓகே, ஜோக்ஸ் அப்பார்ட், ஃபைனலாக நம்ம வந்து நேத்ராவதி நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது. அதோ அந்த உச்சியில் ஒரு கொசுறு மாதிரி கொஞ்சம் பேர் தெரியுறாங்களே, அதுதான் நேத்ராவதி ஹைக்கு. நேற்று விட்டதை நான் இன்றைக்கி பிடிச்சிட்டேன். அதாவது இந்த மைண்ட் செட் இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். அதாவது நேற்று ஒரு லாஸ் பார்த்துட்டோம், என்னை பொறுத்தவரை அது லாஸ் தான். ஏன்னா மவுண்டன் போயிட்டு அதை அச்சீவ் பண்ணாமல் இருக்கிறது பெரிய லாஸ் தான். ஆனால் செகண்ட் டே வந்துட்டு நம்மளால் வேற ஒரு சக்ஸஸ்க்கு எந்திரிச்சு போகிறது தான் லைஃப்னு நினைக்கிறேன். சின்ன ஒரு இடத்துல உட்காந்துட்டோமா அவ்வளோதான் முடிஞ்சுன்னு நினைக்காம, இதுக்கு இங்கே ஓவராக தெரியலாம், என்னடா மலையில் ஏறிட்டு இவன் ஓவராக பேசுகிறான் அப்படின்ற மாதிரில. இந்த இடத்துல நீங்கள் ஏறும்போது ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணும்போது அந்த ஃபீலே வேறு.
கம்ப்ளீட்டட், Nethravathi completed.
தேய்ச்சிட்டோம். என்னடா மேல ஒரு டீ கடை போடலாம்ல? எங்க கொடுக்குறாங்க?
ஆ தலைவர் தலைவர் போஸ்ட் கொடுங்க.
தலைவர் போஸா இப்படி கொடுக்கணுமா?
தலைவர் போஸ்.
ஆ
எம்ஜிஆர் மாதிரி கொடுத்துருக்க.
இல்லன்னா தில்லன்னா மாசா.
பார் சொல்லிடுவேன். That's not munch, that's bread.
Bread Munch salad.
Literally that much vapor was sitting on your.
இந்த பூவிலும் வாசம் உண்டு. தன்ன நான தன்ன நான தன்னன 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 இந்த பூ.
ஒர்த்து வருமா ஒர்த்துன்ற மாதிரி இந்த இடம் வேறு லெவலில் இருக்குது. நிஜமாக இதை முடிச்சுட்டு மேலே இருந்து உட்காரும் போது வேறு லெவல் ஃபீலாக இருக்குது. நீங்களே நிறைய பேர் பார்ப்பீங்க இந்த இடத்துல. ஓகே, இதை யார் யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு நான் ஸ்டார்டிங்கில் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்த மாதிரி இதை வந்துட்டு நீங்கள் வீக்கெண்ட், அதாவது ஐடி ப்ரொஃபஷனல் ஒர்க் பண்ணுறீங்க, வீக்கெண்டில் யாராவது பிளான் பண்ணணும், அதாவது ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் தான் லீவ் இருக்குது ப்ரோ, அதுக்கெலாம் பிளான் பண்ணணும்னு வச்சிங்கன்னா நீங்கள் இதை தாராளமாக பண்ணலாம். பட் மற்றபடி ஒரு டூ டேஸ் பிளான் பண்ணுறவங்க எல்லாருமே வரலாம். ஓகேவா? ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவும் கிடையாது, யார் வேணால் பண்ணலாம், ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ஓகே, ஃபைனலாக இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துடும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த விஜே ட்ராவல் விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட்டும் பண்ணுங்கள். Thank you மக்களே, லவ் you all.
அப்படியே அப்படியே நிறுத்தி அப்படியே போட்டோம். அப்படியே சக்சஸ்ஃபுல்லி கம்ப்ளீட்டட்.
அங்க ಗಾಡಿ, அங்க ಗಾಡಿ ಹತ್ತದು, ಗಾಡಿ ಹತ್ತದು.
அங்க ரெண்டு பேரும், அங்க ரெண்டு பேரும், அங்க ரெண்டு பேரும்.
ஸோ Nethravathi Trek முடிச்சுட்டு வெற்றிகரமாக எல்லாரும் வண்டியில் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே, நான்
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.